ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் நல்லா படிச்சிருக்கோம், நல்லா வேலைக்கு போகிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. இருந்தாலுமே வேலைக்கு போக முடியல. ஏன்னா வீட்டை பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், சில பல பர்சனல் சுச்சுவேஷன் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் நமக்குன்னு தனியாக நம்ம கையில் சம்பாத்தியம் வேணும்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களால முடிஞ்சதை ஏதாவது பண்ணணுன்னு தான் யோசிப்பாங்க. வெளியில் போக முடியாத வீட்டில் இருக்கும் போதே ஏதாவது ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி என்ன தெரியும் அவங்களுக்கு, சமைக்கிற வேலை தான் தெரியும். டெய்லியும் வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை எடுத்து வீடியோ போடுற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதனால வீடியோ போடுறாங்க, வீடியோ போடுறோம். அதை வந்து வீடியோ பார்த்துட்டு பார்த்தா பிடிச்சா பாருங்கள், இப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போகலாம். எவ்வளவோ உங்களுக்கு பிடிக்கிற வீடியோலாம் நல்ல நல்ல வீடியோலாம் இருக்குது. அந்த சமையல் வீடியோ பார்த்துட்டு ஏதோ நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போடுறீங்க, கேவலமாக இல்லையா, அசிங்கமாக இல்லையா, வெக்கமாக இல்லையா அப்படின்னு. இதில் என்ன கேவலம், என்ன வெக்கம், என்ன அசிங்கம்னு தெரில. நாங்கள் வேறு ஏதாவது தப்பாக போட்டுட்ருக்கோமா, இல்லை வேறு ஏதாவது தப்பான வேலை பண்ணுறோமா? அதை மாதிரி பண்ணுறவங்க எல்லாம் விட்டுடுறாங்க. இந்த மாதிரி சும்மா சமைக்கிற வீடியோ வீட்டில் நடக்கிறத எடுத்து போட்டால் அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க. இது ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதை கூட அவங்க பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க. அவங்க வந்து கமெண்ட் போடுறாங்க. நான் எப்போ பேசினாலும் இந்த காக்காவே டிஸ்டர்ப் பண்ணும். எல்லா இடத்துலையும் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும். குழந்த அழுகும், வீட்டில் வேலை இருக்கும், எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு சமாளிச்சுட்டு தான் நாங்களும் வீடியோ போடுறோம். இப்போ வீடியோ பேசக்கூட என்னை விட மாட்டேங்குது இந்த காக்கா, அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. எல்லா டிஸ்டர்பன்ஸையும் மீறி நாங்கள் வீடியோ சமைச்சு அந்த சமைக்கிறப்பயே அவ்வளோ கஷ்டம் இருக்க தான் செய்யும். அந்த வீடியோலாம் எடுத்து போடுறோம். இருந்தாலுமே இப்படி ஒரு கமெண்ட் வரும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த வீடியோ நாங்கள் இது வரைக்கும் நான் 7 வருஷமாக சேனல் வச்சுருக்கேன். ஒரு 10 பைசா கூட சம்பாதிச்சது கிடையாது. எனக்கு வியூஸும் வந்ததில்லை, ஒரு இதுவும் இல்லை. 3 சேனல் வச்சுட்டேன், இது 3வது சேனலு. எப்படியாவது நம்ம இது ஏர்ன் பண்ணணும், எப்படியாவது நம்ம வீடியோ போட்டு நம்ம சம்பாதிக்கணுன்றதுக்காக தான் நான் போடுறேன். ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம மற்றவங்கள வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம்னு அந்த சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இப்போ நான் ஏதாவது வாங்கினேன்னா கூட இது நான் வாங்கினேன்னு சொன்னேன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இது உன் காசுலையா வாங்கின அப்படின்னு கேட்பாங்க. வீட்டில் எல்லார் வீட்லேயும் இது நடக்கிற விஷயந்தான். அவங்கவுங்க சம்பாதிச்சு அவங்கவுங்க காசில் வாங்கணும்னு சொல்லி வாங்கணும் அப்படின்றது அவங்கவுங்க கனவாக இருக்கும். இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு கூட நம்மளால் ஒரு சின்ன ஒரு டாய் கூட வாங்கி கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கோன்றப்ப நம்ம ஏதாவது ஏர்ன் பண்ணணும். இதுவும் வேலை தானே, நாங்களும் வீட்டு வேலை செய்கிறோம்ல, வீட்டு வேலை செஞ்சு தானே அந்த வீடியோவை எடுத்து போடுறோம்.
அதில் என்ன தப்பு இருக்குதுன்னு நான் கேட்குறேன். கஷ்டப்பட்டு சமைக்கிறோம், அதை எடிட் பண்ணுறோம், வீடியோ போடுறோம், அதெல்லாம் ஒரு வேலை தானே. சும்மாவா அப்படியே வீடியோ எடுத்தோடனே போயிடுது யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியுமா? எல்லாமே கஷ்டப்பட்டு தான் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது பிடிச்ச வீடியோ தயவுசெய்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க.